கும்ப ராசி நபர்களுக்கு 2025 மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கும்பத்திற்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாச அமைப்பில் அடக்கி வாசிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஆக சூரியனால் சில தலைவலிகள் நீங்குது. ஒரிஜினலாகவே தலைவலி கொடுக்கறதும் சூரியன் தான். கும்பத்திற்கு நிறையவே சூரியன் தலைவலியை கொடுக்கும். யார் மூலியமாக? இவர்கள் நெருக்கமாக பழகக்கூடிய நபர்கள் மூலியமாக. ஸோ கும்பத்திற்கு சூரியனால் தலைவலிகள் கொஞ்சம் குறைகிறது. அடுத்த கிரகமான புதன் நட்பு நிலைமைக்கு வருது. கும்பத்திற்கு 4, 3 இந்த மாதிரி இடத்துல வருது. புதனுக்கு வந்து நட்பு வந்து ரிஷபம், மேஷம் வந்து பகை. அப்படி இருக்கிறப்போ ஒரு 20 டேஸ் மாதத்தின் செகண்ட் பார்ட்டு நல்லா கை கொடுக்கும் புதனுக்கு. புதனை கை கொடுத்துச்சுன்னா உங்களுக்கும் கை கொடுக்கும். அடுத்ததாக ராசிக்கு 7ஆம் பாவகத்தில் செவ்வாய். 7ஆம் பாவகத்தோட செவ்வாய் நெருக்கமான சூழ்நிலை. செவ்வாய் பெயர்ச்சியாகல, இருப்பினும் 6 விட்டு செவ்வாய் விலகி 7ஐ நெருங்குகிறது இந்த மே மாச அமைப்புல. ஃபைனலாக ராசிநாதன் சனி ராகு விட்டு வெளியேறின அமைப்பு. கிட்டத்தட்ட 7.5 சனி கிட்டத்தட்ட ஒரு 75% முடிஞ்சிடுச்சு. இருப்பினும் ராகு விட்டு வெளியேறின அமைப்பில் சனி இருக்கு. சுக்கிரன் திரும்பவும் ஒரு உச்ச அமைப்புக்கு மாறுது. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சுக்கிரன் உச்ச அமைப்புலேருந்து இடைப்பட்ட காலகட்டத்தில் பின்னோக்கி வக்கரமாகி போனதுனால உச்ச அமைப்பு குறைஞ்சி போனது. இப்போ திரும்பவும் உச்ச அமைப்புக்கு மாறுது. இந்த உச்ச அமைப்பு திரும்பவும் மாறுறதுனால கும்பராசி நபர்களுக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்தின் வழியான பலன்கள் திரும்பவும் கிடைக்க போகுது. யாராச்சும் வாய்ப்புகளை கோட்டை விட்டுருந்தா கூட இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாதுரியமாக பயன்படுத்திக்கலாம். 4ஆம் இடத்த விஷயங்களும் 9ஆம் இடத்த விஷயத்தையும். சுக்கிரன் அந்த அளவுக்கு கொஞ்சம் வலுவாக இருக்குது. ஸோ சனிக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் உண்டு ராகு விட்டு வெளியேறினதுனால. இப்போ என்ன என்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சுகபோக கிரகமான சுக்கிரன் உங்களுக்கு மனசுக்கு விரும்பிய விஷயங்கள், இல்லை பெருசாக ஆசைப்படாமல் சிறுசாக ஆசைப்பட்டேன் அது கூட கிடைக்கல அப்படின்னு புலம்பிய விஷயங்கள் சின்ன லெவலில் கிடைச்சா கூட போதும்.
ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வறுமையாக இருக்குது, ரொம்ப வெறுப்பாக இருக்குது, சின்ன வாய்ப்பு கிடைச்சாலே போதும், இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாச்சும் கொஞ்சம் கிடைச்சா கூட போதும் அப்படிலாம் புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு அந்த சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட கொஞ்சம் பெரிய அளவில் கிடைக்கிறதுக்கு திரும்பவும் ஒரு வழி இந்த மாதத்தில் ஏற்படும். வாய்ப்புகளை தவற விட்ட, நல்லா தெரிஞ்சுங்க, வாய்ப்புகளை தவற விட்ட நபர்கள் கூட இந்த மாதத்தில் திரும்ப அதே வாய்ப்புகள் வரும். சொல்லுவாங்களே, எனக்கு அதே மாதிரி கிடைக்குமா, நான் லைஃப்பில் ஒரு திருப்பம் தான், போனது போனது தான், அவ்வளோதான், உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் ஒன்று பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் கிடையாது. திரும்பவும் அதே மாதிரியான வாய்ப்பு. இது ரேர் அமைப்பு தான் இல்லையா? அது இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிது. இதை யார் புத்திசாலித்தனமாக, சாதுரியமாக, டெக்னிக்கலாக, கிளவராக பயன்படுத்திக்க போகிறாங்கன்னு தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது கும்பராசியில். சுயஜாதக அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா கூட இதை பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு 100% இருக்குது. திரும்ப அதே மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குமா? கிடைக்காது, ரேரு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது கிடைக்குமா? அது ரேரு. அதை பயன்படுத்தி வெற்றி பெறுவீங்களா? அது ரேரு. ஸோ இந்த மாதிரி ரேர் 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 அப்படின்னு போகிறீங்கன்னா யாருக்கு எல்லாருக்கும் அதே மாதிரி ரேராக கிடைக்குமானா, சுயஜாதக அமைப்புலாம் நல்லா சப்போர்ட் செஞ்சதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரேர் அமைப்புகள் நல்லாவே கை கொடுக்கும். அது இப்போதைக்கு. அடுத்ததாக சனி ராகு விட்டு வெளியேறினதுனால இதுக்கப்புறம் ராகுவோட இணைய போகிறது இல்லை, ராகுவும் கிரகணப்படுத்த போகிறது இல்லை. அப்புறம் சனி வெளியேறதுனால கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு சூழ்நிலைக்கு மாறி கும்பராசி நபர்கள் உங்களோட பர்சனல் லைஃப்பில், சுய வாழ்க்கையில், பர்சனல் விஷயங்களில் கொஞ்சம் ஃப்ரீ, கொஞ்சம் டைட் பொசிஷன்லேருந்து கொஞ்சம் ஃப்ரீனஸ், ஃப்ரீயாக நீங்கள் மாறுறதுக்கான என்னென்ன விஷயங்கள் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு காசு பணம் கிடைச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக மாறுவீங்க. ஒரு சில நபர்களுக்கு வண்டி வாகன அமைப்பு கிடைச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக மாறுவீங்க. ஒரு சில நபர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பில் ஏதாவது மாற்றங்கள் கிடைச்சதுன்னா அதில் கொஞ்சம் ஃப்ரீயாக மாறுவீங்க. ஒரு சில நபர்களுக்கு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்திலேயோ வெளியிலையோ ஏதோ சில நபர்களோட தொந்தரவு இருக்கும், அது கொஞ்சம் ஒளிஞ்சுதுன்னா ஃப்ரீயாக மாறுவீங்க. இல்லை நீங்களாக தனியாக ஒரு வாழ்க்கையை தனியாக தள்ளி போய் வச்சுக்கிட்டா கூட அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிற மாதிரி பல டைமென்ஷன் இருக்கு இல்லையா? இது ஏதோ ஒரு டைமென்ஷனில் கும்பராசி நபர்கள் இந்த மாதத்தில் ஒரு ஃப்ரீயாக உங்களோட பர்சனல் லைஃப்பை உணர்வீர்கள். அதுக்கான வழி ஏற்படும். ஒரு பயம் இருக்காது, குழப்பம் இருக்காது, நிதானம் கரெக்டாக இருக்கும். என்ன சில முடிவுகள் மட்டும் கொஞ்சம் அப்படியே மனசை போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்கும், அலை அடிக்கிற மாதிரி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒன்று போய் ஒன்று அப்படியே உள்ளுக்குள்ளேயே போட்டு கசிஞ்சுக்கிட்டு அதுவா இதுவா இப்படியா அப்படியா சரியா தப்பா ஒன்று போட்டு அலை அடிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆக கும்பராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றும். அந்த ஃப்ரீனஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்படி வச்சுங்க. அடுத்ததாக செவ்வாய், இந்த சூரியன், இதெல்லாம் வந்து கும்பராசிக்கு எகெயின்ஸான கிரகம், சனிக்கு எகெயின்ஸான கிரகம். இதில் சூரியன் மாரகாதிபதி. இந்த மாரகாதிபதி வலுவாக இருக்கும்பொழுது போட்டு உலுக்கி எடுத்துரும். உடம்பளவில் வேலை செய்ய வச்சு உலுக்கி எடுத்துரும். பணம் காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்லி அதில் காசு பணத்தை கொடுத்து உங்களை போட்டு பெண்டை கைட்டு அதில் உலுக்கி எடுத்துரும். வெயிலே அலைய விட்டு அதில் போட்டு உடம்பை போட்டு உலுக்கி எடுக்கும், உயிர் எடுக்கும், அவ்வளோதான். ஸோ உயிரை எடுக்கிற விஷயங்கள், உயிரை மட்டும் உடம்புக்குள்ளே வச்சுட்டு உயிரை போட்டு புளியறது, இதெல்லாம் சூரியன் செய்யும் கும்பத்துக்கு. ஸோ அந்த கும்பத்துக்கு இப்போ சூரியன் வலு குறைஞ்ச அமைப்பு கொஞ்சம் தன்மையாக இருக்கிறதுனால இந்த உயிரை எடுக்கிற சம்பவங்கள், உலுக்கி எடுத்துக்கிட்டு இருந்தது, புழிஞ்சிக்கிட்டு இருந்த விஷயம், டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்காது. கொஞ்சம் ஒழிஞ்ச மாதிரி இருக்கும். என்ன சனி பார்வை சூரியன் எல்லாம் கிடைக்க போகுது, நீங்களா போய் திருப்பி ஏதாச்சும் வாலண்டியாக இழுத்து போட்டுக்காம இருந்தால் சரி. இதில் பலதரப்பட்ட கும்பராசி நபர்களுக்கு இப்போதைக்கு புரிய வர்றது என்னென்னா, நாமளாக சில விஷயத்தை இழுத்து போட்டு கௌரவம் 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 அப்படின்னு சில விஷயத்தை இழுத்து போட்டு மாட்டிக்கிட்டோம். அந்த மாட்டினதுனால அதுவே நமக்கு வினையாக போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர ஆரம்பிக்கிறீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளாம் அந்த விஷயத்தெல்லாம் இழுத்து போட்டிருக்க கூடாது, நம்ம அப்பயே கை கழுவி விட்டுருக்கணும் அப்படிலாம் இப்போதைக்கு உணர்றீங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் தான் கும்பராசி நபர்கள் லைஃப் போயிட்டுருக்குது. அந்தக்கு ஏற்ற மாதிரி சூரியனுடைய தன்மை இந்த மாதம் கொஞ்சம் குறைஞ்சி காணப்படுறதுனால நீங்களாக இழுத்து போட்டுருக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், வாலண்டரியாக இன்னும் பிரச்சனை வந்து நம்மளை படுத்துமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாலும் சரி தான். ஸோ அந்த மாதிரி பயமெல்லாம் தேவையில்லை, ஃப்ரீயாக மாறிடுவீங்க, கொஞ்சம் டார்ச்சர் குறையும். அடுத்ததாக செவ்வாய் 7ல் வரப்போகுது, 7 நெருங்குது. இதுக்கான சூழ்நிலைகள்லாம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்வாதாரங்கள் கும்பத்திற்கு 3ஆம் இடத்ததிபதியும் கூட. அப்போ இந்த செவ்வாயினால ஏதாவது பிரயோஜனம் கும்பராசி நம்மளுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை, நமக்கான பின்புலம் என்ன அப்படின்னு கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டு இருந்தேன். நமக்கான பின்புலம் என்ன, நம்ம லைஃப் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, ஒன்றும் ஒதுலேயும் ஒன்றும் ஸ்ட்ராங்காக எதுவுமே இல்லையே, தூங்குறோம், எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், நாளைக்கும் இதே தான், மறுநாள் இதே தான், இப்படி தான் போயிட்டுருக்குது, ஒன்றும் பிடிப்பு இல்லை, ஏதாச்சும் ஒன்று செய்யலாமா அப்படின்னு ஒரு உத்வேகம் இருக்கக்கூடிய கும்பராசி நபர்கள் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு இதுக்கப்புறம்னாச்சும், ஏன்னா 7:30 நடந்துச்சு, 7:30 நடந்து ஏதாச்சும் செஞ்சுருந்தீங்கன்னா கூட அது ஓடின மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஒன்றும் பிரயோஜனமாக இருக்காது, சும்மா அன்றாட பொழப்புகள் தான் போயிருக்கும். ஸோ இதுக்கு மேலே வாழ்வாதாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் களம் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவு கிடைக்கும். வெளி வட்டார ஆதரவு மூலியமாக தான் நீங்கள் எதாவது செஞ்சுக்க முடியும். உங்களுடைய பர்சனல் கையை வச்சு காலை வச்சு உங்கள் கூட நெருக்கமாக இருக்கிறவர்களை வைத்து எதுவும் செய்ய முடியாது. வெளியிலேருந்து யாராச்சும் உங்களை வந்து இந்த மாதத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு தயார்படுத்துவாங்க. அந்த விஷயத்துக்கு செவ்வாய் ஓகே. அடுத்ததாக கும்பராசி நபர்கள் ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதத்தில் உண்டு. ஸோ எதிர்பார்ப்புகள், இந்த பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு சேர்க்கை, எதிர்பார்ப்பு, வாழ்க்கை துணை, நண்பர்கள், பார்ட்னரு, நீங்கள் ஒரு நபருடன் இணைந்து ஒரு வேலையை பார்ப்பது, இது எல்லா விஷயங்களுமே இதுக்கு மேற்பட்டு சரி வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்டில் எடுத்துங்க. இது வரைக்கும் சரியாக வரல, அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது இன்னும் மேற்கொண்டு இன்னும் கேப் வரும். உங்களுடைய பாதை வேறு பக்கம் மாறும், கும்பராசி நபர்களுடைய பாதை வேறு பக்கமாகவும் மாறும். உங்கள் கூட கூட்டு சேரக்கூடிய, சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வாழ்க்கை துணையோட லைஃபு, இது மாதிரி உங்கள் கூட உங்களை தவிர மற்றவர்களுடைய இது வந்து வேறு பக்கமாக மாறும். ஸோ அதனால் உங்களுடைய இழுத்தழுப்புக்கு யாரும் வர முடியாது. ஸோ நீங்கள் உங்கள் விஷயத்தை நீங்கள் தனியாக பார்த்துக்கலாம், அதுதான் பெஸ்ட்டாக மாறும்.